Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ரகதி அடையிறது, சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றது நாங்க ரெண்டு பகுதியா சொல்றோம். அதாவது முற்பகுதி, பிற்பகுதி அப்படின்னு. முற் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முற்பகுதி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் பாவத்துல இருப்பார். நாலாம் பாவம் அப்படின்றது சுக தாயார் ஸ்தானம். சுக தாயார் ஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஆனா வக்ரகதி அடைகிறார். அப்ப எங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்குமாமா? தாராளமா நடக்கும். நிறைய மேஷராசி என்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்மானோட சப்போர்ட் கிடைக்கும், அம்மானால ஆதாயம் கிடைக்கும். இதெல்லாம் உண்மை இல்லைங்களா? ஆனா இப்ப வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு, இதெல்லாம் நடக்கும். இல்ல ஏதாவது இம்பாக்ட் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். எந்த மாதிரி இம்பாக்ட்? இப்ப நான் முதல்ல சொன்னேன், நிறைய மேஷராசி என்பர்கள் வீடு வாங்குவீங்க அப்படின்னு. அதை ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, இப்ப மேஷராசி வீடு வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபது லட்சம் ரூபாய் பட்ஜெட்டா இருக்கும். ஒரு வீடு நீங்க பிளான் பண்ணிருப்பீங்க. நீங்க பில்டர் கிட்ட போறீங்க, அங்க நிறைய பில்டிங்ஸ் இருக்கு, பெரிய பில்டர், ஒரு கேட்டட் கம்யூனிட்டி உள்ள போறீங்க. இந்த ஐம்பது லட்ச ரூபாய் வீடு, நாற்பது லட்ச ரூபாய் வீடு எல்லாம் பிடிக்கல, பிளாட்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸா இருக்கு, பக்கத்துல வில்லா மாதிரி கட்டியிருக்கான். இது எவ்வளவுங்க அப்படின்னு கேக்குறீங்க. உள்ள சும்மா போய் பாருங்க, வாங்க சும்மா போய் பாருங்க, சும்மா போய் பாருங்கன்னு அவங்க கூப்பிடுறாங்க பில்டர்ஸ். உள்ள போறீங்க, பாக்குறீங்க, ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு. பிடிச்சிட்ட பின்னாடி வாங்கணும்ன்ற மைண்ட் இம்பாக்ட் வந்துருச்சு. எவ்வளவு விலை அப்படின்னு கேக்குறீங்க. ஒன்னேகால் கோடி அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன வில்லாதான், ஒன்னேகால் கோடி அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஒன்னேகால் கோடியான்னு ஒரு செகண்ட் யோசிக்கிறீங்க. உடனே பில்டர் சொல்றாங்க, ஆஹ் ஒன்னும் இல்லை மேடம், இப்பெல்லாம் வந்து பாருங்க நைன்டி ஃபைவ் பர்சன்ட் லோன் கூட நாங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். தனியார் வங்கி எத்தனையோ இருக்கு இல்லைங்களா, ninety five percent loan arrange பண்ணி கொடுத்துறோம். நீங்க இந்த டாக்குமெண்ட் கொடுங்க, அந்த டாக்குமெண்ட் கொடுங்க, ஒன்னும் பிரச்சனையே இல்லை, உங்க கையில எவ்வளவு இருக்கோ கட்டுங்க, நம்ம வந்து பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு போது நம்ம சும்மா இல்லாம நம்மளுக்கு ஆசை தூண்டும், அதுக்கும் வேலை லோன் தான் கொடுக்குறானே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட நம்ம எதையாவது சமாளிச்சு கட்டிடலாம் அப்படின்னு தோணுவோம். நம்மளுக்கு வசதி வாய்ப்பு இருக்கு, கட்ட முடியும் அப்படின்னா இதை பத்தி பெருசா கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. வசதி வாய்ப்பு இல்லை, நான் இதுவே பெரட்டி தாங்க நான் அறுபது லட்சம் ரூபாவே பிளான் பண்ணேன் அப்படின்னா அது செலவு பண்ணி அந்த பில்டிங்கை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பத்து முறை யோசிங்க. ரொம்ப சிம்பிள். பில்டிங் வாங்குவீங்க, டூ வீலர் வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, ஆல்ரெடி ஒரு கார் இருக்கு, லக்ஸரியஸ் கார் வாங்குறதுக்கான பிராப்தம் உண்டு. அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இம்பாக்டும் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு, நம்ம ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்ப எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அகலக்கால் அப்படின்றது வேண்டாம், நம்மளால முடியும் அப்படின்ற செலவை மட்டும் பண்ணுங்க. இதுதான் அந்த வக்ரகதி அடையிறதுனால ஒரு இம்பாக்ட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல அது தாயார் ஸ்தானமும் இல்லைங்களா, அம்மா வந்து பாருங்க எனக்கு ஃபுல் ஃபிளெட் சப்போர்ட். சரி, அம்மா ஃபுல் ஃபிளெட் சப்போர்ட், அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சு. ஆனா இப்ப அம்மா வைத்தியம் எல்லாம் பண்ணி சூப்பரா இருக்காங்க. இந்த காலகட்டத்துல என்ன ஆகும், அம்மா சூப்பரா இருக்காங்க, எந்த தம்பி நான் தான் அப்பதான் வந்து உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, மாத்திரை எல்லாம் கரெக்டா சாப்பிட்டேன், உணவு முறையெல்லாம் ஃபாலோ பண்ணேன், இப்ப சாப்பிட்றியாமா, இப்பதான் நல்லா இருக்கணும், எதுக்கு மாத்திரை, இப்பதான் சூப்பரா இருக்கணும், எதுக்கு உணவு முறை, இந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு மைண்ட் செட் இருந்துச்சுன்னா திருப்பி உடல் சார்ந்த உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது குறை குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. உடல் சார்ந்த உபாதைகள்னால மட்டும் இல்ல, நம்மளுக்கு சின்ன சின்ன ஒரு பேச்சு கூட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் முரண்பாடா போயிட்டு கருத்து வேறுபாடு வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. ஆக இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கான்சியஸா இருந்தா மட்டும் போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல மேஷராசி அன்பர்கள் நீங்க ஏழு நாட்டு சனியில இருக்கீங்க. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் சனி வக்ரகதி அடைஞ்சிருப்பான். நவம்பர் இருபத்தி ஏழு சனி வக்ர நிவர்த்தி அடைகிறான். சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது இவங்க வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போதும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கும் போதும் இவர் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானோட ஒன்பதாம் பார்வை சனி மேல படியுது. அப்ப சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறாரு. இது எது வரைக்கும் குருனோட ஒன்பதாம் பார்வை இருக்கும்? டிசம்பர் அஞ்சு வரைக்கும் தான் இருக்கும். டிசம்பர் அஞ்சுக்கு மேல என்ன ஆகுது, குரு வந்து மிதுனத்துக்கு போயிடுவார். அப்ப இந்த டிசம்பர் அஞ்சு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுவாரு. உங்களை கெடுக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஏழு நாட்டு சனியும் பெரிய லெவல்ல கெடுக்க போறது இல்லை. ஆனா நீங்க மேஷம் மேஷம் வயதை பொறுத்து சனி வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வராரு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு சில பல படிப்பினைகள் இருக்கு. அத ரெண்டாவது ரவுண்ட் வராரு அப்படின்னா பொங்கு சனி படிப்பினைகள் ரொம்ப கம்மி, நல்லதே நடக்கும், பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது. மூணாவது ரவுண்டு வயோதிகம், எங்களுக்கு சிக்ஸ்டி பிளஸ் ஆகுது, செவன்டி பிளஸ் ஆகுது, வாழ்க்கையில மூணாவது ரவுண்ட் ஏழு நாட்டு சனி வராரு அப்படின்னா உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கும், அதுல கவனம் அப்படின்றத வச்சுக்கணும். எல்லாம் சேர்த்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை இருக்கு. குரு பார்வை எப்பயுமே சுபத்துவம் வாய்ந்ததுதான், கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. சரி, இப்ப பிற்பகுதி போலாம். பிற்பகுதி அப்படின்றது டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் வந்து நம்ம பிற்பகுதி அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் பாவத்துல இருப்பார். மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானம் குரு இருக்கார். அப்ப ஸ்தான பலம் பெருசா இல்ல. ஆமா, ஸ்தான பலம் இல்ல. ஆனா அதுல பிளஸ் என்ன, அதாவது நம்ம தம்பி தங்கச்சி மூலியமா ஆதாயம், சப்போர்ட்டு நல்லது அப்படின்றது நடக்கும். நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். இது உண்மைதான். ஆனா குரு இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, இப்ப இதெல்லாம் மாறி வருமா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்ம தம்பி தங்கச்சி நம்மளுக்கு பெருசா சப்போர்ட்டிவ் இல்லாத மாதிரி தோணும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் ஃபிளெட்ஜ்டா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கு, ஹெல்ப் பண்ணாத மாதிரியும் இருக்கு அப்படின்ற ஒரு குழப்ப நிலை வரும். அதே மாதிரி நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப குறைஞ்சா மாதிரி தோணும். பொதுவா மேஷம் ஆல்வேஸ் தைரியசாலிகள். ஏன்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி அப்படின்றதுனால செவ்வாய் தான் ராசி அதிபன். அப்ப மேஷம் விருச்சிகம்லாம் தைரியம் அப்படின்றது கூட பிறந்தது, இன்பில்ட்டாவே உண்டு. ஆனா இப்பத்திய காலகட்டம் இன்னமும் நான் ஒரு விஷயத்த முடிவு பண்ணேன், ஒரு விஷயத்த செஞ்சேன், அந்த விஷயம் தப்பா போகுது, அப்ப நான் இப்ப முடிவு பண்ற விஷயம் எல்லாம் தப்பா போகுமோ அப்படின்ற ஒரு பயம் வரும். நான் இந்த விஷயத்த வந்து முடிவு பண்ணி செஞ்சே இருக்க கூடாது, இல்ல செய்யாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற அந்த விஷயம் எந்த விஷயமானா இருக்கலாம். நம்ம இது தப்பு செஞ்சுட்டோம், நம்ம வந்து லைஃப்ல வந்து பெரிய தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு இனம் புரியாத குழப்பம்லாம் இருக்கும். பியாண்ட் that நீங்க வந்து பாருங்க, எந்த ஒரு விஷயத்த நீங்க செய்யறீங்க அப்படின்னாலும் ஒரு முறைக்கு நாலு முறை அனலைஸ் பண்ணி செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு முற்பகுதியில இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றதும் ஏற்படும். அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். ஆக இந்த குரு வக்ர பயிற்சி அப்படின்றது உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னா எல்லாமே நல்லதுதான் கொடுக்கும். சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிண்ட்ரன்ஸும் கொடுக்கும். அந்த சின்ன சின்ன ஹிண்ட்ரன்ஸையும் நம்ம ரொம்ப காஷியஸா இருக்கோம் அப்படின்னா அதனால எந்த வித ஒரு கெடுபலன்களும் வராது. இந்த காலகட்டத்துல நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா நீங்க இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.